எத்தனையோ சினிமா பாட்டுகளை கேட்டிருக்கிறோம், ரசிக்கிறோம், அவ்வளவுதான். அந்த நிமிடத்தோடு மறந்தும் விடுகிறோம். ஆனால் ஒரு சினிமா பாட்டு, அதை மறக்க முடியாது. அது வரலாற்றையே மாற்றி எழுதிய ஒரு புரட்சி பாட்டு. அதை மறுக்கவும் முடியாது. அது எத்தனையோ லட்சம் பேருக்கு வீரம் ஊட்டிய ஒரு பாட்டு. நோயில் படுத்திருப்பவனையும் நோயின் வலி மறந்து எழுந்து அமர வைக்கும் ஒரு உணர்ச்சி பாட்டு அது. காலத்தால் அழியாத பாட்டு. அது தமிழ் மண்ணின் சரித்திரத்திலே இடம் பிடித்த காலத்தை வென்ற நாயகனின் காலத்தை வென்று நிற்கும் காவியப்பாட்டு. அதுதான் நான் ஆணையிட்டால். முதலில் அந்த பாட்டை வாலி எழுதும்போது நான் அரசன் என்றால் என்றுதான் இருந்தது. ஆனால் சில தடைகளினால் மாற்றம் செய்யப்பட்டு நான் ஆணையிட்டால் என்று ஆனது. நான் ஆணையிட்டால் என்ற இந்த வரிகள் பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசிய பேச்சிலிருந்து கவிஞர் வாலி அவர்களால் எடுத்தாளப்பட்டது. இது எம்ஜிஆருக்கு என்றே எழுதப்பட்ட பாட்டு. இதை வேறு ஒருவர் யார் பாடினாலும் அது எடுக்காது, எடுபடவும் மாட்டாது, எடுபடாது என்று கவிஞர் வாலி அவர்களே சொல்லியிருக்கிறார். எங்க வீட்டு பிள்ளை படத்தை இந்தியில் ரீமேக் செய்து அதில் எம்ஜிஆர் நடித்த அதே பாத்திரத்திலே நடித்த திலீப் குமார் இந்த பாட்டில் நான் எம்ஜிஆர் போல அவருடைய ஸ்டைலில் அவர் அளவுக்கு அழகாக நடிக்க இயலாது, அது கடினம் என்று கூறிவிட்ட காரணத்தால் அந்த பாட்டே இல்லாமல் அந்த படம் தயாரிக்கப்பட்டது. எங்கள் வீட்டு பிள்ளை படம் வெளியான போது தமிழகத்தை ஆண்ட கட்சி காங்கிரஸ். அதனால் இந்த பாட்டுக்கு சென்சார் பலவிதமான தடைகளை விதித்து கத்திரிக்கோல் போட்டது. இந்த காக்கைகள் கூட்டத்தை ஒழிப்பேன் என்ற ஒரு வரிகள், கா என்றாலே அது காங்கிரஸ் என்ற நோக்கிலே எழுதப்பட்டது என்பது எல்லோருக்கும் தெரியும். எனவே அதுவும் கத்திரிக்கோலுக்கு உட்பட்டு பிறகு இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன் என்று மாற்றப்பட்டது. அதே போல என் தலைவன் உண்டு என்ற வரிகள் பேரறிஞர் அண்ணாவை குறிப்பது போல உள்ளது என்று அதுவும் ஒரு கடவுள் உண்டு என்று மாற்றி பாடப்பட்டது. இவ்வளவு மாற்றங்கள் செய்யப்பட்டாலும் அது எம்ஜிஆரின் தனித்தன்மையால், அவருடைய தனித்துவத்தால், தனித்துவ தனித்தன்மையால் அவருக்கே உரித்தான அவருடைய அழகான ஆட்ட பாட்டத்தினால் பெரும் ஹிட்டாகி சரித்திரத்திலே தனி இடம் பெற்றது. இந்த பாடல் அன்று பட்டி தொட்டியெல்லாம் ஒலித்தது. அதுவும் 1967 தேர்தல் காலத்திலே எங்கெங்கும் ஒலித்து அண்ணாவிற்கு ஆட்சியை பரிசாக தந்த பாடல் இது. அண்ணாவுக்கு அந்த ஆட்சியை பரிசாக தந்து அவரை சிம்மாசனத்தில் முதல்வராக அமர்த்தியது இந்த பாடல். இந்த பாட்டால் பல லட்சக்கணக்கானோர் எம்ஜிஆர் ரசிகர்களாக ஆனார்கள். இந்த பாடல் எல்லா இடங்களிலும் ஒலித்து பல பேருடைய ஆதரவை பெற்று பல ரசிகர்கள் இதனால் எம்ஜிஆருக்கு கிடைத்தார்கள். அதிலே நானும் ஒருவன். இந்த பாடல்தான் அதுவரை ஆண்ட காங்கிரஸ் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்தது. அந்த காங்கிரஸ் கட்சி தேர்தலில் படுதோல்வி அடைந்தது. மண்ணை கவிட ஒரு முக்கிய காரணமாக இந்த பாட்டு அமைந்தது என்று பலரும் பேசிடும் அளவிற்கு பேச்சு பொருளானது இந்த பாட்டு. அப்படி ஒரு அரசையே கவிழ்த்து ஒரு பெரும் அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்திய பெருமை இந்த பாட்டுக்கு உண்டு. இப்படி ஒரு புகழ், மேன்மை, தகுதி, பெருமை உலக திரைப்பட வரலாற்றிலேயே எந்த ஒரு படத்திற்கும் எந்த ஒரு மொழி பாடலுக்கும் எங்கும் என்றும் கிடைத்தது இல்லை.
சவுக்கை எடுத்து அன்று கையை ஓங்கினார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அன்று விழுந்து மண்ணில் புதைந்த காங்கிரஸ் கட்சி இன்று வரை எழுந்திருக்கவே இல்லை.
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார்.